எனக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய நிஅமத் என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய கல்வி, என்னுடைய வியாபாரம் என்று சொல்ல மாட்டார்கள். அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை தந்திருக்கிறானே, என்னை ஒரு இந்துவாக, ஒரு நாஸ்திகனாக, ஒரு கிறிஸ்தவனாக ஆக்காமல் அல்லாஹு தஆலா அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் என்னை வைத்திருக்கிறானே, இதை இதற்கு மேல் எந்த நிஅமத்தும் எனக்கு கிடையாது. இதுதான் ஆக உயர்ந்த நிஅமத் என்பதுதான் ஒரு நன்றியுள்ள அடியானுடைய உணர்வாக இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் இஸ்லாம் என்ற ஹிதாயத்தை நமக்கு தந்திருக்கிறான், இந்த நேர்வழியை நமக்கு தந்திருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறையில் பயந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாக அன்று நீங்கள் மரணிக்காதீர்கள். இன்னும் ஓரிடத்தில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. ஈமான் கொண்டவர்களே, இஸ்லாத்தில் பூரணமாக நுழைந்து விடுங்கள். இன்னும் ஓரிடத்தில் கேட்கிறான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாப் வ தக்ஃபுரூன பிபஅத். வேதத்தில் சிலதை ஏற்று சிலதை நிராகரிக்கிறீர்களா? வேதத்தில் சில பகுதியை ஏற்றுக்கொண்டு சில பகுதியை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாத்தில் பூரணமாக நுழைய வேண்டும். நம்முடைய முழு வாழ்க்கையும் இபாதத்தாக மாற வேண்டும்.